Vellore. இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படி ஒரு ஏரோ மார்க் போட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துன்னு போட்டிருக்கோம். வீடியோடைய கண்டென்ட், வீடியோட தம்ப்நெயிலே தெரிஞ்சிருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோடைய ரிசல்யூஷனை பற்றி தான் பேச போகிறோம். பாதி பேருக்கு ரிசல்யூஷன்னாலே ஒரு சலிப்பாக இருக்கும். என்ன சார் ரிசல்யூஷன், இத்தனை வருஷமாக நாங்கள் போடாத ரிசல்யூஷனாக அதை ஃபாலோ பண்ணாமல் நாங்கள் இருந்திருக்கோமே, இது திருக்கப்புறமும் நாங்கள் ரிசல்யூஷன் போட்டு என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ஒரு சலிப்பு இருக்கும் கண்டிப்பாக. ஓகேங்களா? ஒரு காலத்தில் தான் இந்த ரிசல்யூஷனை பற்றி ரொம்ப சுவாரஸ்யமாக பேசின நீங்கள் இப்போ ரிசல்யூஷன் அப்படின்னு கேட்டிங்கனாலே ஒரு என்ன சொல்கிறது, அட போப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கிப் பண்ணிட்டு போகிற அளவுக்கு இருப்பீங்க. ஆனால் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணக்கூடிய வீடியோ கிடையாது. ஓகேங்களா? உங்களுக்கு வேறு சான்ஸே இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த விஷயத்தை பண்ணி தானே செய்வீங்க. ஓகேங்களா? எனக்கு உனக்கு வேறு வழியே இல்லை, உன்னை நாய் துரத்துது அப்படின்னா ஓடி தான் ஆகணும். நாய் துரத்துற நேரம் போலீஸுக்கு ஃபோன் போடுறதோ, நாய் துரத்துற நேரம் என் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபோன் போடுறனோ முடியாது. அப்போ நாய் துரத்துனா நமக்கு வேறு ஆப்ஷன் இல்லை, ஓடி தான் ஆகணும். அதே மாதிரி இங்கே இடத்துல இந்த ரெசல்யூஷனை ஃபாலோ பண்ணி தான் ஆகணும் அப்படி ஒரு கட்டாயத்தோடு நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக ஃபாலோ பண்ண முடியும். அதோடு இந்த ரெசல்யூஷன் உங்களை சம்மந்தப்பட்ட ரெசல்யூஷனாக மட்டும்தான் இருக்கணும். நான் குரூப் ஸ்டடி பண்ணுறேன், நான் எல்லாரும் கூடயும் சேர்ந்து படிக்கிறேன், அந்த மாதிரி ரெசல்யூஷன் வேணாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ரெசல்யூஷன்னா என்ன? ஒரு தீர்மானம். தமிழில் தூய தமிழில் சொன்னால் தீர்மானம் சொல்கிறோம். தீர்மானம்னா இந்த முடிவுகளை நான் இதுக்கப்புறம் எடுக்க போகிறேன், இந்த விஷயத்தை நான் இதுக்கப்புறம் செய்ய மாட்டேன், இதுக்கப்புறம் இந்த விஷயத்தை நான் செய்ய போகிறேன், அதை பற்றி பேசுகிறதா ரெசல்யூஷன். ஓகேங்களா? ரைட். அப்போ நான் இந்த ஒரு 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 செவன் கண்டிஷன்ஸாக, செவன் கண்டிஷனோ செவன் அட்வைஸோ செவன் ரெசல்யூஷனாவோ எடுத்துக்கோங்க. செவன் சிக்ஸ் இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். கவர்மெண்ட் வேலைக்கு கண்டிப்பாக நம்ம டி படிக்கக்கூடிய டிஎன்பிஎஸ்சி தேர்வுக்கு இது ஒரு உந்துதலாக நம்ம எடுத்துக்கணும். அப்போ அந்த தேர்வு அதை படிப்பதற்கு சம்மந்தமாக தான் நம்ம அந்த ரெசல்யூஷன் எடுத்துக்கணும். சம்மந்தமே இல்லாமல் வந்து நான் இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே போக மாட்டேன், இந்த இந்த சம்மந்தமே இல்லாத ரெசல்யூஷன் எடுக்க வேணாம். நம்ம ஸ்டடீஸ் சம்மந்தமாக இதுதான் நம்மளுடைய வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முடிவு பண்ணிட்டோம். அரசு வேலை தான் என்னுடைய கனவு, அரசு வேலை தான் இதுக்கப்புறம் நான் என்னுடைய ஜாப், என்னுடைய கெரியராக அதுதான் சூஸ் பண்ணிட்டீங்க. அப்போ சூஸ் பண்ணதுக்கப்புறம் ஒன் சூஸ் பண்ணதுக்கப்புறம் அதை பின்வாங்கக்கூடாதுல்ல. அது உங்களுக்கே வந்து ஒரு என்னைக்கா இருந்தாலும் சொல்லும்போது ஒரு காலத்தில் நானும் படித்து வேலைக்கு போகணும்னு ஆசைப்பட்டேன், என்னால் முடியலை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நீங்கள் இருக்கக்கூடாது. நான் நினச்சேன், சாதிச்சிட்டேன், இந்த இடத்துல வந்து நிற்கிறேன் அப்படிங்கிற அளவுக்கு சொல்கிற அளவுக்கு நீங்கள் இருக்கணும். அப்படி இருக்கணும்னா சொல்ல விஷயத்தை நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு தான் ஆகணும். ஓகேங்களா? ரைட். அப்போ என்ன கண்டிஷன் சார் அப்படின்னா, இந்தந்த விஷயங்கள் எல்லாமே ரொம்ப லிபரலாக தான் கொடுத்துருக்கேன். ரொம்ப ஸ்ட்ரிக்டாலாம் எதுவுமே கொடுத்துருக்கேன். ரொம்ப ரொம்ப லிபரலாக எல்லாருக்கும் ஏற்ற பிளானிங்காக தான், புதுசாக படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் ஏற்றதாகவும் ஆல்ரெடி ஒரு வருஷமோ ஆறு மாதமோ படித்த மாணவர்களுக்கு ஏற்ற மாதிரி தான் சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஒரே கண்டிஷன், ஃபஸ்ட்டு திருக்குறள் இருந்து நான் ஆரம்பிக்கிறேன். இதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன செஞ்சீங்களோ செய்யலையோ, இதுக்கப்புறம் தினமும் அட்லீஸ்ட் அஞ்சு, மேக்ஸிமம் அட்மோஸ்ட் அது மேக்ஸிமம் பத்து திருக்குறளை படிங்க தயவு செஞ்சு. ஓகேங்களா? ஏன் அப்படின்னா நம்ம புதிய சிலபஸில் தமிழை குறைச்சிட்டாங்க. தமிழை குறைச்சதுல திருப்பி இருபது அதிகாரம் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? கண்டிப்பாக எப்படி ஒரு ரெண்டு மூணு கொஸ்டினாவது வரும். I think அதுலேருந்து பதினஞ்சோ இருபத்தஞ்சு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. திருக்குறள்லேருந்து தமிழுக்கு மட்டும் ரெண்டு மூணு கொஸ்டினாவது வரும். அப்போ அதில் இருக்கக்கூடிய இருபது அதிகாரம் முக்கியம். அது இல்லாமல் யூனிட் எயிட்னு ஒரு டாபிக் இருக்குது. அதான் யூனிட் எயிட்னா இப்போ யூனிட் சிக்ஸ். ஓகேங்களா? அதில் வந்து தமிழ் கல்ச்சர், அப்போ தமிழ் இலக்கியமெல்லாம் இருக்குது. அதில் திருக்குறள் மதச்சார்பற்ற இலக்கியம், தமிழருடைய வாழ்வியலை பற்றி பேசுதா, இதெல்லாம் பற்றி பேசுகிறாங்கல்ல. அப்போ அதில் எத்தனை அதிகாரம் வரும்? நிறைய அதிகாரம் வரும். அப்போது ஃபஸ்ட்டு இரு இருபதை முடிங்க. அதுக்கடுத்து அது தொடர்பான அதிகாரங்கள் எல்லாத்தையும் வரிசையாக படிச்சுட்டே வாங்க. மேக்ஸிமம் நம்ம ஸ்கூல் புக்குள்ளே இருக்கக்கூடிய அதிகாரங்கள், ஓகேங்களா, அதை நீங்கள் படிச்சிட்டிங்கனாலே எனாஃப், போதுமான எனாஃப். சார் வெறும் வந்து குரூப் ஃபோருக்கு இதனை யூஸ் பண்ண போகிறது அப்படி கிடையாது. குரூப் ஃபோருக்கும் வரப்போகுது, குரூப் டூக்கும் வரப்போகுது, குரூப் ஒன்றுக்கும் வரப்போகுது. தமிழ்நாடு நடக்கக்கூடிய எந்த எக்ஸாமினேஷனும் திருக்குறள் இல்லாத தேர்வு கிடையாது அப்படின்ற விஷயம் தான் இருக்குது. அப்போ இங்கே எந்த எக்ஸாம் இருந்தாலும் தமிழ்நாடு சம்பந்தமான எக்ஸாமினேஷன் திருக்குறள் பயன்பட தான் போகுது. ஓகேங்களா? இப்போ திருக்குறளை அட்லீஸ்ட் அஞ்சு, அட்மோஸ்ட் பத்து திருக்குறளை படிங்க, தெளிவாக படிங்க. திருக்குறள், குறளுக்கான விளக்கம், அதில் இருக்கக்கூடிய சொல்லும் பொருளும், இந்த விஷயத்தை படிச்சுக்கோங்க. கண்டிப்பாக ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்க. நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படி பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக ஒரு டெஸ்ட் எழுதும்போது உங்களுக்கு திருக்குறளில் ஒரு தப்புமே விடாமல் வந்து உங்களுடைய அந்த ரிசல்ட் வந்து அப்போ தெரியும், திருக்குறள் நான் தப்பே விடலை அப்படின்னு சொல்லுவீங்க. ஓகேங்களா? அப்போ இது ஃபஸ்ட்டு ஒரு விஷயமா எடுத்துக்கோங்க. சரிங்களா? அடுத்து வேற என்ன சார் பண்ணணும்? என்ன சார் ஏதோ மே இங்கே நியூஸ் நியூஸில் வர மாதிரி எழுதி போட்டிருக்கீங்க, டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் அப்படின்னா என்ன? இருபத்தி நாலு மணி நேரம் ஏழு நாட்கள், அதுதான் லாஜிக். ஓகேங்களா? அப்போது என்ன சார் அப்படின்னா இது ஒரு ஃபார்முலா. என்ன ஃபார்முலா அப்படி பார்த்தீங்கன்னா, மேக்ஸில் எவ்வளோ ஃபார்முலா படிச்சிருப்பீங்க. இது டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன்ங்கிறது ஒரு ரிவிஷன் ஃபார்முலா. என்ன ரிவிஷன் ஃபார்முலா? ஒரு நாள் இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் என்ன படிச்சீங்களோ அதை ரிவிஷன் பண்ணணும் இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு அப்புறம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நே நேற்று வந்து உதாரணத்துக்கு நேற்று வந்து சனிக்கிழமை. ஓகேங்களா? சனிக்கிழமை ஃபுல்லாக நான் என்ன படித்தேன் அதை இன்னைக்கு காலையில் ஞாயிற்றுக்கிழமை ஒரு அரை மணி நேரம், அட்லீஸ்ட் அரை மணி நேரம். ஓகேங்களா? பெரிய பெரிய டாபிக் படிச்சுன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட படிச்சுக்கோங்க, தப்பு இல்லை. ஓகேங்களா? முடிஞ்சா பதினஞ்சு நிமிஷத்துல இருந்து அரை மணி நேரம் ரிவிஷன் பண்ணணும் இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு முன்னாடி படிச்சதை. அடுத்து ஒரு வாரம் ஃபுல்லாக என்ன படிச்சீங்களோ அதை தயவு செஞ்சு ரிவிஷன் பண்ணணும். இதுக்கு முன்னாடி நீங்கள் நிறைய பேர் பண்ணியிருக்க மாட்டீங்க. நிறைய பேர்கிட்ட இந்த ரிவிஷன் ஸ்ட்ராட்டஜிங்கிற விஷயமே இருக்காது. அதனால தான் அவங்க வந்து கோட்டை விடுறாங்க, ரெண்டு மார்க் ஒரு மார்க் தான் கோட்டை விடுறீங்க. அப்போ ரிவிஷன் ஃபார்முலாவை இதுக்கப்புறம் நான் என்ன ஆனாலும் சரி நான் இதை பயன்படுத்த போகிறேன். டெய்லி குறள் படிக்கிறேன், அதுக்கப்புறம் மேக்ஸ் போட்டு பார்க்குறனோ, சயின்ஸ் படிக்கிறனோ, சோஷியல் படிக்கிறதா, ஹிஸ்ட்ரி ஜாகிரபி எது படிக்கிறனோ எல்லாத்தையுமே அடுத்த நாள் காலையிலையும் அந்த வாரம் முழுவதும் என்ன படிச்சேங்கிறத நான் ரிவிஷன் பண்ணுறேன். அதுதான் twenty four into seven revision ஃபார்முலாவை நான் பயன்படுத்த போகிறேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில். ஓகேவா? எதுக்காக? என்னுடைய அரசு வேலைங்கிற கனவுக்காக தான். நான் எதுக்கோ சும்மா யாருக்காகவோ பண்ணலை, உங்களுக்காக தான் நீங்கள் பண்ணுறீங்க. ஓகேங்களா? யாருக்காகவும் நீங்கள் பண்ணலையே, உங்களுக்காக, உங்களுடைய லைஃப், உங்களுடைய தலைமுறை நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான் பண்ணுறீங்க. ஓகே, அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு resolution, வீக்லி ஒரு டெஸ்ட்டை போட்டு பாருங்கள். தயவு செஞ்சு டெஸ்ட்டை போட்டு பாருங்கள். சும்மா படிக்கணுங்கிறதுக்காக படிக்கிறாங்க, எல்லாரும் படிக்கிறாங்க, நம்மளும் படிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துக்கிட்டு சும்மா படிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா சலிப்பும் ஆகும். ஓகேங்களா? ஒன்று போரும் அடிக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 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 கண்ணோட்டத்தோடு படிக்க மாட்டீங்க. படிச்சுட்டு அதை டெஸ்ட்டு போடும்போது தான் சே இந்த விஷயத்தை நல்லா படித்தோமே, தப்பு பண்ணிட்டோமே அப்படின்னு தோணும். டெஸ்ட்டு போட்டு பார்க்கும்போது தான் நம்ம எந்த அளவுக்கு படிச்சிருக்கோம், நம்ம எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கோம், நம்மளுடைய எந்த அளவுக்கு வீக்னஸாக இருக்கோங்கிறது விஷயம் தெரிய வரும். அப்போது வீக்லி அட்லீஸ்ட் ஒரு டெஸ்ட்டாவது தயவு செஞ்சு போட்டு பாருங்கள். அந்த டெஸ்ட்டில் மேக்ஸிமம் தமிழும் மேக்ஸும் இருக்கணும், ஒரு ஜிஎஸ் இருக்கிற மாதிரி போட்டு பாருங்கள். அது உங்களுடைய விருப்பம். ஓகேங்களா? தமிழ் மேக்ஸ் இருக்கட்டும், ஒரு ஜிஎஸ் ஜிஎஸ் ஏதாவது ஒரு யூனிட், ஆறு யூனிட் ஏதாவது ஒரு யூனிட் இருக்கிற மாதிரி ஒரு டெஸ்ட் போட்டு பாருங்கள். அது நீங்கள் என்ன படிக்கிறீங்களோ அதை டெஸ்ட் போட்டு பார்க்கணும். சம்மந்தமே இல்லாமல் பாலிட்டி படிச்சுட்டு ஹிஸ்ட்ரி டெஸ்ட் போட்டு பார்க்கக்கூடாது. ஓகேங்களா? சார் சொன்னாருங்கிறதுக்காக. ஓகே, என்ன படிக்கிறீங்களோ அதை டெஸ்ட் போட்டு பார்க்குறீங்க. அடுத்து டார்கெட் டுவெண்ட்டி ஃபைவ் அப்படின்னு போட்டிருக்கேன். என்ன சார் டார்கெட் டுவெண்ட்டி ஃபைவ் அப்படின்னா எதில் டுவெண்ட்டி ஃபைவ் மார்க் கேட்குறாங்க? மேத்தமெட்டிக்ஸ் மற்றும் அதாவது ஆப்டிடியூட் மற்றும் ரீசனிங் இருபத்தஞ்சு மார்க் கேட்குறாங்க. அதையும் சூப்பராக இப்போ சொல்லிட்டாங்க. பத்து மார்க் இதில், பதினஞ்சு மார்க் இதில் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக சொல்லவும் செஞ்சுட்டாங்க. கோடி புண்ணியம் நமக்கு தான். ஓகேங்களா? அப்போது இதுக்கு முன்னாடி நீங்கள் ஃபஸ்ட் அட்டம்ப்ட் எழுதுனதுனால இருபத்தஞ்சுக்கு இருபது தான் எடுத்திருப்பீங்க, பத்தொம்போது தான் எடுத்திருப்பீங்க, பதினெட்டு தான் எடுத்திருப்பீங்க. மேபி ரெண்டாவது அட்டம் எடுத்திருந்தீங்கன்னா இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டு தான் எடுத்திருப்பீங்கன்னா மேக்ஸில் வீக் தான் அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனால் இதுக்கப்புறம் அப்படி சொல்லக்கூடாது. என்ன ஆனாலும் சரி, இந்த குரூப் ஒன்றில், இந்த குரூப் டூவில், இந்த குரூப் ஃபோரில் இருபத்தைந்துக்கு இருபத்தைந்து எடுத்தே ஆகணும். ஓகேங்களா? லட்சியம் நிச்சயமெல்லாம் கிடையாது, ஒரே பாயிண்ட், வேற வழியே கிடையாது. ஓகேங்களா? கிணத்துல குதினா குதிச்சுதான் ஆகணுங்கிற மாதிரி தான். ஓகேங்களா? அப்போ இருபத்தஞ்சை விட்டு ஒரு மார்க்கு கூட நம்ம கனவுலே யோசிச்சு பார்த்துக்கூடாது, கம்மியாகணும், போனால் போட்டு ஒரு மார்க் தானே அப்படிங்கிறது ஜிஎஸ்ல யோசிக்கலாம், தமிழில் யோசிக்கலாம். இந்த ஒரு டாபிக் படித்தா ஒரு மார்க் ஒரு மார்க், சரி ரொம்ப கஷ்டமாக இருக்குது வேணா விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கலாம். ஆனால் மேக்ஸில் இந்த டாப்பிக்கை விட்டால் ஒரு மார்க் போயிருமா, ஐயோ அவரா அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் என்ன செய்யணும், பயந்து போயிட்டு நீங்கள் கம்பல்சரி இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு போட்டே ஆகணும், வேறு வழி கிடையாது. அதுக்கு நீங்கள் என்ன உண்டோ நீங்கள் பண்ணுங்க. ஓகே, நான் இதை பண்ண அதை பண்ண நான் சொல்ல போகிறது கிடையாது. டெய்லி மேக்ஸ் அப்படின்னா கேட்க மாட்டீங்க. ஓகே, நான் டெய்லி ஃபார்முலா அப்படின்னா கேட்க மாட்டீங்க, டெய்லி மேக்ஸை ப்ராக்டிஸ் பண்ணினா கேட்க மாட்டீங்க. அதனால் நீங்கள் என்ன உண்டோ பண்ணிக்கோங்க. ஆனால் எக்ஸாமில் இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு வரணும். அது உங்களுடைய ஸ்ட்ராட்டஜி, நான் உங்களை உங்ககிட்டே விட்டுறேன். ஓகேண்ணா? அடுத்து வெறும் மொட்டையை நான் என்ன எழுதி போட்டிருக்கேன்னா ப்ளீஸ் அவாய்ட் அப்படின்னு போட்டிருக்கேன். ஓகேங்களா? அவாய்ட் பண்ணணும். நீங்கள் என்னெல்லாம் அவாய்ட் பண்ணணும்? உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அவாய்ட் பண்ணணுமா? அப்படி தான் நான் சொல்ல மாட்டேன். நண்பர்கள் எப்பவும் தேவை தான். அப்போ அதெல்லாம் அவாய்ட் பண்ண வேணாம். நீங்கள் எதில் வந்து தேவையில்லாத நேரத்தை விரயம் பண்ணுறீங்களோ, விரயம்னா வேஸ்ட் பண்ணுறீங்களோ, அதை அவாய்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? அதுக்கு நான் அவாய்ட் பண்ணணும்னு சொல்ல சார் சொல்லணும் உடனே WhatsApp uninstall, Instagram uninstall, Facebook uninstall, smart ஃபோனே தூக்கி போட்டு கீ கீபேடு ஃபோனை வச்சுக்கிறது, இந்த மாதிரிலாம் பண்ண வேணாம். ஓகேங்களா? அதெல்லாம் சும்மா ஒரு ரெண்டு மூணு நாள் இருக்க முடியும், ஒரு வாரம் கூட தாங்காது நமக்கெல்லாம். ஓகேங்களா? அதனால் அதெல்லாம் வேணாம். வச்சுக்கோங்க, வாட்ஸ்அப் வச்சுக்கோங்க, இன்ஸ்டாகிராம் வச்சு எல்லாமே வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஆனால் அதில் இதுக்கு முன்னாடி நம்ம ஐநூறு ரீல்ஸ் பார்த்துட்டு இருந்தோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி பண்ணுங்க, வேறு வழி கிடையாது. அப்போ ப்ளீஸ் அவாய்ட். எதுலெல்லாம் உங்களுடைய நேரத்தை விரயம் பண்ணுறீங்களோ அந்த நேரத்தை அதில் செலவழிக்கிறதுனால உங்களுக்கு ஒரு பயனும் இல்லையோ அதெல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணுற அதை அதெல்லாம் நீங்கள் தயவு செஞ்சு அவாய்ட் பண்ணுங்கள். ஐநூறு ரீல்ஸ் பார்க்குறதுனால நமக்கு அம்மன் ஜதிக்கு பிரோஜனம் கிடையாது, சரியா? ஒரு பிரோஜனம் கிடையாது, ஓகேங்களா? ஹீரோயின், ஹீரோ, அப்புறம் வந்து அங்கே பாடி பில்டரு, அதுக்கப்புறம் ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட்டு, கிரிக்கெட் நடக்குது, இதே மாதிரி ரீல்ஸ் ரீல்ஸாக பார்க்குற காமெடி மீம்ஸ் ரீல்ஸு பார்த்தாலே சிரிக்கக்கூடியது, ஓகேங்களா? இதெல்லாம் வேணாம், விட்டுருங்க, ஓகேங்களா? அதெல்லாம் நமக்கு ஒரு பிரோஜனம் கிடையாது. சும்மா ஒரு அஞ்சு நிமிஷம் வேணால் ரிலாக்ஸாக இருக்கும், அதுக்கப்புறம் அதெல்லாம் ஏதாவது பயன் இருக்கா? கிடையாது. நீங்கள் ரிலாக்ஸேஷன் இருக்கணும்னா அதுக்கு வேறு ஏதாவது தேடிக்கோங்க, ஓகேங்களா? ஏன்னா இதெல்லாம் உங்களை அடிக்ட் பண்ண வச்சிருது, ஓகேங்களா? அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்க, ஓகேங்களா? அப்போ எதில் உங்களுடைய நேரம் விரயம் ஆகுதோ அதை அவாய்ட் பண்ணுங்க. பஸ்ஸில் போகும்போது முடிஞ்சால் படிங்க, பஸ்ஸில் போகும்போதெல்லாம், ஓகே. யாராவது பஸ்ஸில் தான் ட்ராவல் பண்ணிட்டு பஸ்ஸு சும்மா மொபைல் எடுத்துக்கிட்டு ஏதாவது காதில் ஹெட்ஃபோனை போட்டு படிப்பு சம்மந்தமாக சும்மா முடிஞ்சால் கூட கேளுங்க. அதுக்குன்னு எப்போ பார்த்தாலும் அதையே நினச்சிட்டு இருக்க முடியாதுல்ல, சும்மா கொஞ்ச நேரம் ஃப்ரீயாகவும் இருக்கணும், ஓகேங்களா? ஆனால் உங்களுக்கு எதில் நீங்கள் நேரத்தை அதிகமாக செலவு பண்ணி அதில் செலவு பண்ணுறதுனால எனக்கு எந்த பயனுமே இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்தை தயவு செஞ்சு அவாய்ட் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? தயவு செஞ்சு அவாய்ட் பண்ணிக்கோங்க. நான் ரொம்ப வருஷம் அவாய்ட் பண்ண சொல்லலை, ஒரு ஆறு மாதம், ஓகேங்களா? ஆறு மாதம் கிடையாது கிடையாது, ஓகேங்களா? ஒரு நாலஞ்சு மாதம் நல்லா அவாய்ட் பண்ணிட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும், ஓகேங்களா? ப்ளீஸ் அவாய்ட் சொல்லிட்டு அதை கொடுத்துருக்கேன். அடுத்து பிளானிங்ஸ் கொடுத்துருக்கேன். ஆக்சுவலாக இதை தான் நான் ஃபஸ்ட்டு கண்டிஷனாக சொல்லணும், ஓகேங்களா? இதுக்கப்புறமாவது இந்த வருஷத்துக்கு அப்புறமாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலையாவது எந்த ஒரு விஷயத்தையும் நான் பிளான் பண்ணாலும் அந்த பிளானை கண்டிப்பாக நான் ஃபாலோ பண்ணியே ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரிக்டாக அதை ஃபஸ்ட் எடுங்க. இதுதான் நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருக்கணும், ஓகேவா? இந்த வாரம் நான் இந்த சப்ஜெக்டை முடிக்க போகிறேன்னா தயவு செஞ்சு அந்த பிளானிங்கை ஃபாலோ பண்ணுங்க, ஓகேங்களா? சரி, இந்த வாரத்தில் நம்ம ஒரு நாள் மட்டும் விட்டுக்குவோம், சரி இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் கெஸ்ட்டை தான் வந்துட்டாங்க விட்டுக்குவோம், இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் ஃப்ரெண்ட்ஸ் கூட பார்க்க போகிறோம், இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் மழை பெஞ்சிட்டு அதனால் படிக்கலை, இதெல்லாம் ஒரு ரீசனாக மழை பெஞ்சிட்டு படிக்கலை இப்படிலாம் கூட சொல்லுவாங்க, ஓகேங்களா? அப்போது ஒரு பிளானிங் பண்ணீங்கன்னா அது என்ன, உங்கள் தலையே போனாலும் சரி, ஓகேங்களா, என்ன ஆனாலும் சரி, அந்த பிளானிங்கை நம்ம இதுக்கப்புறம் பண்ணியே ஆகிறோம். இன்னைக்கு காலையில் எழுந்திரிச்சு நம்ம இதெல்லாம் படிக்கிறோம்னா அதை படித்து முடிச்சாதான் நைட்டு நிம்மதியாக தூக்கம் வரணும். இல்லைன்னா உன் மண்டையை போட்டு குடையணும், மண்டைக்குள்ளே அக்பர் வரணும், மண்டைக்குள்ளே வந்து ஹிஸ்ட்ரியிலேருந்து யாராவது வரணும், மண்டைக்குள்ளே இருந்து பாலிட்டி தான் வரணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு அந்த விஷயத்தை நம்ம பிளான் பண்ண விஷயத்தை முடிக்கிறோங்கிற சாட்டிஸ்ஃபை இருக்கணும், ஓகே தான். லாஸ்ட்டாக ஒன்னே ஒன்று எழுதி போட்டிருக்க ஹெல்த் அப்படின்னு சொல்லியிருக்கு. எதுக்கு சார் சம்மந்தம்லாம் ஹெல்த் ஸ்டடீஸுக்கு அப்படின்னா, கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடந்து வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு சில காரணத்தினால ஏதாவது ஒரு விஷயத்தினால உங்களுக்கு கண்டிப்பாக உடம்பு சரிதான் போயிருக்கும். எப்பவுமே உடல் நலமும் மனநலமும் நல்லா இருந்தாதான் நம்ம படிப்பில் கான்சென்ட்ரேட் பண்ண முடியும். உடம்பு சரியில்லாத போது படிக்க முடியுமா? கண்டிப்பாக முடியாது. மனசு சரியில்லாத போது படிக்க முடியுமா? கண்டிப்பாக முடியாது. அப்போ ஹெல்த்தும் இருக்கணும், அதே மாதிரி நம்மளுடைய என்ன சொல்றது பிரெயினும் வந்து என்ன இருக்கணும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். அப்போ அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணுமோ அதை பண்ணிக்கோங்க. ஹெல்த் எப்போவுமே கரெக்டாக இருக்கணும். எத்தனை தடவை வந்து இதுக்கு முன்னாடி இந்த வருஷத்தில் கோல்ட் ஆயிருக்கு, எத்தனை தடவை வந்து ஸ்டொமக் பெயின் வந்திருக்கு, இதெல்லாம் பாருங்க, யோசிச்சு பாருங்க. ஏதாவது தின்னுக்கிட்டு அதுக்கப்புறம் வயிறு வலிக்குன்னா ஒன்றும் செய்ய முடியாது. அப்போ ஹெல்த்தை நம்ம ப்ரிசர்வ் பண்ணாதான் அதுக்கேற்ற மாதிரி நம்மளுடைய டைம் நமக்கு கிடைக்கும். ஒரு நாள் ரெண்டு நாள் போச்சு அப்படின்னா போச்சு, அவ்வளோதான். மழை டைமில் வந்து கோல்டு ஆனதுன்னா அவ்வளோதான், ஒரு ஒரு வாரமே போன மாதிரி இருக்கும். அதனால் ஹெல்த்தையும் ப்ரிசர்வ் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே உங்களுக்கு ஒரு நியூ இயர் ரிசல்யூஷனாகவோ நியூ இயர் அட்வைஸாவோ நம்ம கொடுக்குறது, ஓகேங்களா? இப்போ இதில் சொன்ன முக்கியமான விஷயங்களை இதுக்கப்புறமாவது ஃபாலோ பண்ணுங்க. சரி சார், இல்லை சார் நான் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்த மாதிரி முடிவு எடுத்திருக்கேன் அப்படின்னு ஏதாவது இருந்தால் நீங்களும் என்ன பண்ணுங்க அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க.
நம்மளுடைய அடுத்தடுத்த வீடியோஸையும் கண்டினியூவாக ஃபா ஃபாலோ பண்ணிட்டு இருங்க. ஓகேங்களா? Thank you.